வணக்கம். உணவே அமிர்தம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு கான்செப்டை எடுத்துக்கிட்டு அது பற்றியான பல விளக்கங்களையும் அதற்கேற்ற சமையல்களையும் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த வாரம் அப்படி என்ன கான்செப்ட் எடுக்க போகிறோம், என்னென்ன அதில் இருக்கக்கூடிய ஆரோக்கியமான விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படிங்கிறத டாக்டர் செல்வ சண்முகம் அவர்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
டாக்டர், இந்த வாரம் நம்ம என்ன கான்செப்ட் எடுக்க போகிறோம்?
இந்த வாரம் வழி வழியாக வீட்டில் இருக்கக்கூடிய அந்த வைத்திய முறைகள், அதாவது வீட்டு வைத்தியம்னு சொல்லுவாங்க அல்லது பாட்டி வைத்தியம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான ஒவ்வொரு வீடுகள்லையும் அவங்களுக்குன்னு கை பாகம் இருக்கும். அதாவது வயிற்றுப்போக்கு சின்ன குழந்தைங்களுக்கு இருந்துச்சுன்னா சில விதமான வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களையே மருந்தாக மாற்றி கொடுப்பாங்க. அதே மாதிரி சளி இருந்ததுன்னா இந்த உணவை சாப்பிடுங்க, முழுமையாக அந்த சளி வெளியாயிரும். அது வைத்திய முறை மாதிரி இருக்கும், எளிமையாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய சுற்றிலும் இருக்கக்கூடிய மூலிகைகளையோ அல்லது வீட்டில் அடுக்கலையில் இருக்கக்கூடிய பொருட்களையோ வச்சு செய்யக்கூடியதாக இருக்கும். அந்த மாதிரி இந்த பாட்டி வைத்தியம் அந்த ஒரு முறையை மக்கள் மத்தியில் நம்ம மறுபடியும் கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கும் அவங்க மருத்துவரை நாடி தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலை தான் இன்றைக்கி ஆயிட்டுருக்குது. அதே கொஞ்சம் தள்ளி தள்ளி போய்கிட்டே இருந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்துக்கும் ஒரு மருத்துவ குழுவை நம்பி தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு நம்ம போய் சேர்ந்துருவோம். அதை தடுக்கணும், அந்த மருத்துவ அறிவை புறக்கணிக்கணும் அப்படிங்கிற கருத்து இல்லை. சாதாரணமாக ஒரு சின்ன விஷயங்களுக்கு இப்போ போய் என்ன பண்ணுறாங்க அப்படின்னாச்சுன்னா, தலைவலி அப்படின்னா நேராக போய் கடையில் போய் ஒரு தலைவலி மாத்திரை வாங்கி போடுறாங்க. அதை முழுமையாக நம்ம நீக்கணும். ஏன்னா கவுண்டர் சேல்ஸ் அப்படிங்கிறது இப்போ ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு இருக்குது. கடையில் போய் கொஞ்சம் 4 நாளாக சளி இருக்குதுங்க, கொஞ்சம் மாத்திரை 2 வேளை கொடுங்க அப்படின்னு கேட்டாச்சுன்னா அதை வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்குது. இது ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸ் இவங்கெல்லாம் தடுத்துக்கிட்டு இருந்தாலும் அதை தாண்டி சில இடங்களில் நடக்குது. அதை முழுமையாக நீக்கிறதுக்காக இந்த கான்செப்டை நம்ம அறிமுகப்படுத்துகிறோம், பாட்டி வைத்தியம் அல்லது வீட்டு வைத்தியம் அப்படிங்கிறது. இதில் ஒரு 5 தான் நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். இதே மாதிரி ஏராளமாக இருக்குது. இதை முழுமையாக மக்கள் பயன்படுத்தணும், தேடி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுல இன்னைக்கு இந்த வாரம் முழுவதும் நம்ம இதை செய்கிறோம்.
நம்ம வீட்டில் ரெகுலராக சின்ன சின்ன விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தது கூட இப்போ நம்ம அதை கடைப்பிடிக்கிறது இல்லை. அது நினைவூட்டுறதே பெரிய விஷயந்தான் டாக்டர். இன்னைக்கு நம்ம பாட்டி வைத்தியத்தில் முதல்ல என்ன செய்ய போகிறோம்?
இப்போது நம்ம உணவு மாறுபாட்டினாலேயோ அல்லது கெட்டுப்போன உணவை சாப்பிட்றதுனாலேயோ சின்ன குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் வந்து வயிற்றுப்போக்கு ஏற்படும். இது சில நாளைக்கு நாள்பட வயிற்றுப்போக்காக இருக்கும். கொஞ்ச நாளைக்கு மருத்துவம் செய்வாங்க, திரும்ப வரும், மீண்டும் மீண்டும் இந்த மாதிரி வயிற்றுப்போக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இதுக்கு காரணம் என்னன்னா உணவு மாறுபாடு. இந்த உணவு மாறுபாடுனால குடலில் நாள்பட ஒரு பிரச்சனை ஏற்பட்டு அது ஒரு தொடர்ச்சியான சாப்பிட்ட உடனே ஒரு வயிற்றுப்போக்கு ஏற்படும், அல்லது ஏதாவது ஒரு அதிர்ச்சியான விஷயம் கேட்ட உடனே வயிற்றுப்போக்கு ஏற்படும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் போய் போயிட்டுரும். சாதாரண வயிற்றுப்போக்கிலிருந்து இந்த நாள்பட பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய வயிற்றுப்போக்கு வரைக்கும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு எளிய வீட்டு வைத்தியத்தை தான் இன்றைக்கி நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். அதுக்கு பேர் கசகசா கஞ்சின்னு பேர். ஆரோரூட் மாவு கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா, கூகை மாவுன்னு. அந்த கூகை மாவை அடிப்படையாக வச்சுட்டு சில மூலிகை பொருட்களை, அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை சேர்த்து நம்ம கஞ்சியை காய்ச்ச போகிறோம். இதுக்கு தேவையானது வந்து கசகசா, சீரகம், பெருங்காயம், அதுக்கப்புறம் மோர், கல்லுப்பு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கூகை மாவு. கூகை மாவு முதல்ல கஞ்சி மாதிரி காய்ச்சி தனியாக எடுத்து வச்சுக்கணும். அதில் மோர் கலந்துக்கணும். இப்போ நான் சொன்ன பொருட்களை எல்லாத்தையும் இளம் வறுப்பாக வறுத்து பொடி பண்ணி அதில் கலந்து வச்சிட்டோம்னா இது கசகசா கஞ்சின்னு பேர். சின்ன குழந்தைங்களுக்கு இந்த கஞ்சியை ஒரு 1/4 டம்ளர் அளவு கொடுத்தா போதும். பெரியவங்க 2 டம்ளர் வரைக்கும் கூட குடிக்கலாம். ஏன்னா ஒரு டம்ளர் கஞ்சி, ஒரு டம்ளர் மோர், அப்போ ரெண்டையும் ஒன்றா கலந்தோன்னா 2 டம்ளர் ஆகிடும். 2 டம்ளர் அளவுக்கு இதை வந்து காலையில் ஒரு வேளைக்கு குடித்தாங்க அப்படின்னாச்சுன்னா வயிறு குடல் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வயிற்று போக்கு மட்டும் இல்லாமல் பல பிரச்சனைகளை சரிப்படுத்துறதுக்கு இது உதவியாக இருக்கும்.
கண்டிப்பாக டாக்டர், இந்த கசகசா கஞ்சி எப்படி செய்யறது, அதனுடைய சுவை எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் செஞ்சு பார்த்துட்டு நேயர்கள்கிட்டையும் அதை பகிர்ந்துட்டு திரும்ப வந்து உங்ககிட்ட பேசுகிறேன்.
செஞ்சுட்டு வந்துடுங்க.
கசகசா கஞ்சி எப்படி செய்யறது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். கசகசா கஞ்சிக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். கசகசா, சீரகம், மோர், பெருங்காயத்தூள், ஆரூட் மாவு. இப்போது கசகசா கஞ்சி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த ஆரூட் மாவை தண்ணியில் ஃபஸ்ட்டு கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம்.
சரிங்க, சொல்லுங்க. நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும்ன்ட்டு. எல்லா கடையிலுமே கிடைக்குதா? அப்போ ஓகே.
இப்போது இதை நான் கட்டி இல்லாமல் கரைச்சிக்கிட்டேன். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டே கரைச்சிங்கன்னா கட்டி விழறக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ஃபஸ்ட்டு நம்ம கரைச்சிட்டு அதுக்கப்புறமா அடுப்பில் வைக்கிறோம். இதை கைவிடாமல் கலக்கணும்.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த கன்சிஸ்டன்சி திக்காக அந்த கஞ்சி மாதிரியான கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. இதுக்கு தான் நம்ம நிறைய தண்ணி விட்டுருந்தோம். வேக வேக அது திக்னஸ் கொடுக்கும். இது கொதிச்சுட்டே இருக்கட்டும். இந்த நேரத்தில் நான் இந்த
இல்லை, இனி எடுக்கல.
கசகசா ஒரு 2 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். சீரகம் கொஞ்சமாக, பெருங்காயம் ஒரு சிட்டிகை. இதை எல்லாத்தையும் லேசாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். நம்ம அரைச்சிக்கிட்டோம். இப்போது இதோட நான் சேர்த்துட்றேன். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த மிக்ஸை நான் இந்த கஞ்சியோட சேர்த்துட்றேன். இப்போ இதுவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆயிரும். இப்போ நம்ம சேர்க்க வேண்டியது எல்லாமே சேர்த்தாச்சு. மோர் மட்டும்தான் பாக்கி. மோர் எப்பயுமே நான் சொல்லிகிட்டே இருக்கேன், கடைசியாக தான் சேர்க்கணும். மோரை ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப அதிக நேரம் அடுப்பில் வச்சுருக்கக்கூடாது, இல்லைன்னா அது அப்படியே திரிஞ்சிரும். இப்போது இது எல்லாம் சேர்ந்து நல்லா வெந்துருச்சு. அந்த கசகசாவை நம்ம அரைச்சி ஊற்றிருந்தோம், அதுவும் சேர்ந்து நல்லா வெந்துருச்சு. இப்போது இந்த நேரத்தில் நான் மோர் சேர்த்துக்கிறேன்.
அந்த சூடோடு இருந்தாலே போதும். நான் அதுக்கு மேலே அதை கொதிக்க வைக்கலை. மோர் சேர்த்திட்டு நிப்பாட்டியாச்சு. இப்போது இந்த கஞ்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இப்போது கசகசா கஞ்சி தயாராகிடுச்சு. இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் சுவைச்சு பார்த்து சொல்கிறேன். ரொம்பவே சுவையாக இருக்குது. அந்த கசகசா வந்து என்னதான் நம்ம அரைச்சிருந்தாலும் குட்டி குட்டியாக அங்கங்கே இருக்குது. அது நமக்கு வாயில் வரும்போது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இந்த கஞ்சி மாவு அதே மாதிரி மோர் கடைசியாக கலந்துருக்கோம். அதனுடைய ஒரு சின்ன புளிப்பு இருக்குது இதில். எல்லாமே சேர்ந்து ரொம்ப அற்புதமான ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. நிச்சயமாக இந்த டேஸ்ட் குழந்தைகளுக்கும் பிடிக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு எழுதி அனுப்புங்க. அடுத்ததாக டாக்டர் செக்மெண்ட் பார்க்கலாம். நேயர் கேள்வி பகுதிக்கு வந்துட்டோம். இன்றைக்கி ரெண்டு நேயர்கள் தங்களுடைய கேள்வியை அனுப்பியிருக்காங்க. அதுக்கு டாக்டர் கிட்ட விடையை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். டாக்டர் பிரேம் அப்படிங்கிறவர் அனுப்பியிருக்காரு. ஏதாவது வந்து யோசிக்க ஆரம்பித்தாலே தனக்கு தலைவலி வந்துடுதுன்னு, கொஞ்ச நேரம் அந்த யோசனையிலிருந்து மீண்டுட்டா அந்த தலைவலி தானாகவே போயிடுது அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா? இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிருக்காரு.
யோசிச்சா தலைவலி வருது அப்படின்னா எந்த பிரச்சனையும் எதிர்கொள்கிறதுல அவருக்கு ஒரு தயக்கம் இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க முடியுது. ஏதாவது இந்த யோசனை, இப்போ புது விஷயங்கள் யோசிக்கும்போது பார்த்தீங்கன்னா சில கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கும், அதுக்கு எப்படி தீர்வு வர்றது அப்படிங்கிறது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் சில சமயம் ஒரு ஒரு விதமான ஒரு ஒரு அழுத்தம் இருக்கும். என்ன சொல்கிறதுனா ஒரு சேலஞ்ச் இருக்கும், சவாலை எதிர்கொள்கிறது அப்படிங்கிறதுல. இது எப்போவும் அவங்களுக்கு வந்து யோசிக்க யோசிக்க தலைவலி வருது அப்படின்னாச்சுன்னா சின்ன சின்ன சவால்களை கூட தாங்கக்கூடிய மன ஆற்றல் அவர்கிட்ட இல்லை அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா சாதாரணமான முறைக்கு தலைவலி போயிடுது அப்படிங்கிறத தான் அவர் சொல்கிறார். இதுக்கு ஒரே தீர்வு யோக பயிற்சி, பிராணாயாமம். இது மாதிரி அவர் செய்துட்டு வந்தாச்சுன்னா இதில் இருந்து தீர்வு கிடைக்கும். இன்னும் சில குறிப்பிட்ட இது வந்து எண்ணெய் குளியல், மனதை பலப்படுத்தக்கூடிய பக்குவப்படுத்தக்கூடிய கீரை உணவுகள், கரிசலாங்கண்ணி கீரை, அதே மாதிரி தேங்காய் பால், இதெல்லாம் சாப்பிட்டாச்சுன்னா இந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
நிச்சயமா. அம்பிகா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, டாக்டர், பல் ஈரில் ரத்தம் வர்ற தொல்லை இவங்களுக்கு இருக்குது, இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
பல்ஈரிலேருந்து ரத்தம் வடியுது அப்படின்னாச்சுன்னா அதுக்கு பெரும்பாலும் ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கிறத தான் நம்ம பார்க்க முடியும். வைட்டமின் சத்துக்கள், சில விதமான இரத்த குறைபாடு, இது மாதிரி இருக்கிறது தான் இதற்கு நம்ம சொல்ல முடியும். இதுக்கு தீர்வு அப்படின்னாச்சுன்னா நெல்லிக்காய் கொஞ்சம் நிறைய சாப்பிடலாம். அதாவது நெல்லிக்காய் விதையை நீக்கிட்டு நல்ல மென்று கூழ் மாதிரி ஆக்கிட்டு வாயில் கொஞ்சம் நேரம் வச்சுருந்து அப்படியே முழுங்கலாம்.
சித்த மருந்து கடைகளில் திரிபலா சூரணம்னு கிடைக்கும். இந்த திரிபலா சூரணத்தை ரெண்டு விதமாக பயன்படுத்தலாம். உள்ளுக்கும் சாப்பிடலாம், வாய் கொப்பளிக்கிறதுக்கும் பயன்படுத்தலாம். திரிபலா சூரணத்தில் கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய்னு 3 விதமான காயை சம அளவு கலந்து வச்சுருக்கிறது தான் திரிபலை பொடின்னு பேர். இதை அரை தேக்கரண்டி அளவிற்கு தேனில் கலந்து காலையில் ஒரு தடவை, சாயங்காலம் ஒரு தடவை உள்ளுக்கு சாப்பிட்றதன் மூலமாகவும், இதையே கஷாயம் மாதிரி வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு 200 மில்லி தண்ணீர் வச்சு 100 மில்லியை வத்துற வரைக்கும் காய்ச்சி வடிகட்டி அந்த கஷாயத்தை வாயில் கொஞ்ச நேரம் வச்சுருந்து அதை கொப்பளிக்கிற முறை அப்படிங்கிறது என்னென்னா, பல்லை இறுக்கமாக மூடிக்கணும். வாய் உதட நல்லா மூடிட்டு ஒரு 5 நிமிடத்திற்கு பல் இடைகள் வழியாக அந்த திரிபலா கஷாயம் போயிட்டு போயிட்டு வர மாதிரி நல்லா கொப்பளிச்சுட்டு முழுமையாக கொப்பளிச்சிடணும். 2 முறை இதே மாதிரி செய்யலாம். அதாவது 100 மில்லி தண்ணி வச்சுருந்தோம்னா அது 100 மில்லி அளவுக்கு இந்த கஷாயம் கிடச்சிது அப்படின்னாச்சுன்னா 2 முறையாக நம்ம வாயில் வச்சுருந்து கொப்பளிக்கிறதும், இதே திரிபலா சூரணத்தை உள்ளுக்கு சாப்பிட்றதும் இந்த ஈரிலிருந்து ரத்தம் வர்றது நிச்சயமாக நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது எந்த விதமான பக்க விளைவும் இல்லாது.
நிச்சயமாக எளிமையான ஒரு வழிகளை சொல்லியிருக்கீங்க டாக்டர். இந்த நிகழ்ச்சி நிச்சயமாக நேயர்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். மீண்டும் நாளை சந்திக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.